கண்ணியம் நிறைந்த எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய இளமை பருவம் என்பது துடிப்பும் ஆற்றலும் பலமும் வேகமும் உணர்ச்சியும் மிக்க பருவமாக இருந்தாலும், அந்த பருவத்தில் எதையும் செய்து முடிக்கிற ஆற்றலை கொண்டிருந்தாலும் அந்த ஆற்றல் சரியான முறையில் வெளிப்படுவதற்கும் அந்த ஆற்றல் முறையாக வழிநடத்தப்படுவதற்கும் காரணமாக இருப்பது அவர்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட வேண்டிய, அவர்களுக்கு வழிகாட்டப்பட வேண்டிய விஷயங்கள் சரியான நேரத்தில் சரியான முறையில் சொல்லிக் கொடுக்கப்பட்டால் தான் அது சாத்தியம். பொதுவாக மனிதனுடைய சைக்காலஜி எப்படின்னா சொல்லுவாங்கல்ல, the first approach is the best approach. முதல்ல நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோமோ அதை பெஸ்ட்டாக இருக்கும்போது அதை வந்து மனசில் வந்து மாறாது. முதல் தடவை அவன் ஒரு விஷயத்தில் படக்கூடிய பாடம், பெறக்கூடிய அனுபவம், அவன் அடையக்கூடிய அந்த அனுபவம், அந்த இன்பம், மற்ற எத்தனை தடவை அவன் போய் அந்த நிகழ்வை, அந்த உணர்வை, அந்த நிலையை அவன் அடைய நினைச்சாலும் அந்த ஃபஸ்ட்டு நிலையில் அடையக்கூடிய தாக்கம் மற்றதில் கிடைக்காது என்று சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த இளைஞர்கள் சரியான பாதையை இவ்வுலகிலும் மறுமையிலும் தேர்ந்தெடுப்பதற்குண்டான வழிகளை அவங்க பெறணும்னா அவர்களுக்குண்டான சரியான வழிகாட்டுதல்கள் கொடுக்கப்பட வேண்டும். முறையான வழிகாட்டுதல்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அந்த ஃபர்ஸ்ட் அப்ரோச், அந்த முதல் கருத்தியலை அவர்களுடைய சிந்தனையில நம்ம பதிக்கணும். அதை செய்யும் பொழுதுதான் அவர்களுக்குள்ளாக இருக்கிற வேகம் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க உதவும். அவர்களுக்கு இருக்கக்கூடிய துடிப்பு அதை செய்து முடிக்க வேண்டும் என்ற துணிவை கொடுக்கும். அந்த முதல் அப்ரோச்சை கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அந்த வகையில்தான் இளைஞர்களின் எழுச்சி மாநாடு என்ற தலைப்புல நம்முடைய ஜமாத்தின் சார்பில் மதுரையில் வைத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 5ஆம் தேதி மிகப்பெரிய மாநாட்டை நாம் நடத்தியிருக்கிறோம். இந்த மாநாட்டில் பல்வேறு விதமான அரங்கங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நவீன உலகில் நாம் சந்திக்கக்கூடிய சவால்கள், அதை எதிர்கொள்ளக்கூடிய வழிகள், கல்வி முறைகளில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள், அது குறித்த தகவல்கள், மார்க்க செயல்பாடுகளோடு இணைந்து நம்முடைய உலக பணிகளை செய்வதற்குண்டான வழிகாட்டுதல்கள் என்று உலகியல் ரீதியிலாகவும் மறுமையின் ரீதியிலும் அந்த இளைஞர்கள் ஒரு திறன்மிக்க, ஒரு வெற்றிமிக்க இளைஞர்களாக வார்த்தெடுக்கப்படுவதற்குண்டான அத்தனை தகவல்களையும் திரட்டி நிற்கிற ஒரு தொகுப்பாக இந்த மாநாட்டு நிகழ்வு என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வெறுமனே மக்கள் கூடுவார்கள், உரைகள் நிகழ்த்துவார்கள், அத்தோடு அந்த சபை கலைந்தது என்ற நிலை இல்லாமல் வரக்கூடியவர்கள் அதை கவனித்து அதை உணர்ந்து தெரியும் பொழுது நிச்சயம் அதனால் பயன்பெறக்கூடிய இளைஞர்கள் உருவாவார்கள். அது சமுதாயத்தில் இப்போது அல்ல, ஒரு 5-10 வருட காலகட்டத்திற்கு பிறகு நிச்சயம் அது ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த மாநாட்டு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் அதிகமான இளைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும், அவர்களை கலந்து கொள்ள செய்ய வேண்டும். அதை கேட்டவனாக, அந்த மாநாட்டை நோக்கிய அழைப்பு விடுத்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.